அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் உச்சத்தில் சுக்கிரன், இனி யாராலும் அசைக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிர உச்ச பெயர்ச்சி பலன்கள் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பஞ்சமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அதே சமயம் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக இருந்தாலும் சுக்கிரனின் பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக கருதக்கூடியவராக இருப்பவர் நிச்சயமாக சுக்கிரன். அப்படிப்பட்டவர் உச்சம் பெறுவது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் பொதுவாகவே ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல சில சில தடைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் மிக வலுவாக ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, பதினொன்று, ஒன்பது ஆகிய இடங்கள்ல உச்சபட்ச வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. பத்தாம் இடமான கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்பது நடுநிலையான பலனை பெறக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்பட்டாலும் கூட சுக்கிரன் உச்சத்திற்கு செல்வது நிச்சயமாக மிக பெரிய அளவில் தொழில் ரீதியாக வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது. இனி யாராலும் அசைக்க கூட முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது நான்கு கிரகநிலைகளுடன் இணைந்து கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை வலுப்படுத்துகிறார். ஏனென்றால் அங்கு மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான புதன் சூரியன் மற்றும் ராகுவுடன் இணைந்து கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. கர்மஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக பல்வேறு வகையில மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை விளக்குகிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதி வலுவிழந்து வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் புத சுக்கிர யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. எனவே எப்பேற்பட்ட சிக்கல்கள் இருந்தாலும் கூட அவற்றை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது இந்த புத சுக்கிர யோகம். மட்டுமல்லாது சூரியனும் பொதுவாக பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மிக பெரிய அளவில் நன்மையை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே ராகுவால் ஏற்படக்கூடிய தொழில் ரீதியான பிரச்சனைகளையும் விளக்குவதற்கான வாய்ப்பை உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்திக் கொடுக்கிறாருங்க. மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பாதிப்புகளும் தோஷங்களும் விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது நான்கு கிரகநிலைகளும் சப்தம பார்வையால் சுகஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன. ஏழாம் பார்வையாக நான்காம் இடமான சுகஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்துல இல்லத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நடைபெறும். காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய புத்திர பாக்கியம், புதுமனை புகுதல், புதிதாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை திட்டமிடுதல் என அனைத்துமே மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உச்சம் பெற்று சுகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கப் போகிறது. சுகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இல்லத்தில் மகிழ்ச்சியும் மன அமைதியும் கிடைப்பதோடு ஆரோக்கிய தொல்லைகள் அடியோடு குறைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக சுக்கிரனும் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய உஷ்ண கிரகமான சூரியனும் உறுதிப்படுத்துகின்றன. கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் வெகுவளவில் அலைச்சல், சிரமம் தொழில் ரீதியான பணிகளில், வியாபார ரீதியான பணிகளில் நிச்சயமாக குறைய போகிறது. செய்யும் தொழிலே தெய்வம் என்று நேர்மையாக கடினமாக உழைக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அவற்றில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வெற்றி வாய்ப்புகளையும் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் திட்டமிட்டபடியே நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் மிகுந்த கவனத்துடனும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் மேற்கொள்ளக்கூடிய உங்களது பணிக்கு மிக பெரிய அளவில் நல்ல வரவேற்பும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. கடின உழைப்பிற்கேற்ற பலன் உண்டு. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவரின் ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக கிடைக்கும். எப்பேற்பட்ட திட்டங்களை சரியாக திட்டமிட்டு அவற்றை செயல்படுத்துவதற்கான சுமாட்டான வாய்ப்பு இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. தொழில்துறையில் எதிர்பாராத அசூர வளர்ச்சி கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக உங்களுடைய அதீத விசுவாசமே உங்களுடைய உத்தியோகத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு எதிராக பலர் மறைமுகமான பல்வேறு வகையான சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் செய்தாலும் அவற்றை எண்ணி நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். உங்கள் வேலையில் உள்ள அதீத விசுவாசம் உங்களுக்கான உரிய அங்கீகாரத்தை நிச்சயமாக பெற்றுத்தரும் என்பதை உச்சம் பெற்று கர்மஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியன் உட்பட பல கிரக நிலைகள் தொழில் ஸ்தானத்தை கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் நேர்மையாக உங்களது பணிகளை ஈடுபடுங்க. மிகப்பெரிய அளவில் வெற்றி உண்டு. குடும்ப ரீதியாக கர்மஸ்தானம் வலுப்படுவதால் பல்வேறு வகையான கர்ம பாதிப்புகள் நிச்சயமாக விலகும். முன்கோபத்தை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது நிதி சார்ந்த சிக்கலையும் விலக்குவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். எந்த பணியை செய்தாலும் அவற்றை திட்டமிட்டு பொறுமையாக செய்தாலும் நேர்த்தியாக செய்வதற்கான வாய்ப்பும் பிரம்மாண்டமாக செய்வதற்கான சூழ்நிலையும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைப்பதோடு அன்பும் பாசமும் ரெட்டிப்பாகக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் என்னுடைய திறமையை வெளிப்படுத்த முடியவில்லையே, எனக்கு இவ்வளவு தோஷங்கள் பாதிப்புகள் இருக்கிறது என்று வருத்தப்பட்ட ஆதங்கப்பட்ட நிலையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்பட போகிறது. திறமை இல்லை என்றாலும் இந்த திறமையை தடை செய்த தோஷங்கள் அத்தனையும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய கர்மஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் தவிடுபடியாக்குகிறாருங்க. எனவே இனி யாராலும் அசைக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சபட்ச வளர்ச்சியை கலைத்துறை ரீதியான பணிகளில் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்க போகிறது. எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல வரவேற்பும் முன்னேற்றமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு நம்பிக்கையும் தைரியமும் மிக சிறப்பாக ஊற்றெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய கடமையை கண்ணும் கருத்துமாக செயல்படும் போது நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் செல்வாக்கு உள்ளிட்ட பல்வேறு விதமான நன்மைகள் உங்களை தேடி வரக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். மேலும் விவசாயம் சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை முன்கூட்டியே திட்டமிட்டு நன்கு கணித்து செயல்படக்கூடிய வேலை என்பது மிக பெரிய அளவில் பாதிப்புகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத் தருவதோடு கல்வி சார்ந்த விஷயங்களிலும் மிக பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக சுக்கிரனின் உச்ச பயிற்சி அமைந்துள்ளது. விவசாயத்துறையில் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு லாபத்திலும் சுக்கிரன் கர்மஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதும் இந்த தருணத்தில் பெண்மணிகள் தொழில்துறையில் அபார சாதனை புரிவதற்கான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மிதுன ராசிக்காரர்களுக்கு.